குமார். என் ஊர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா பூரசக்குடி போஸ்ட் வாண்டாக்கோட்டை கிராமத்தை சேர்ந்தவன். கிட்டத்தட்ட இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்கிற எல்லா மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, கல்குவாரி சம்மந்தமான மனுக்கள், அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் எங்கெங்கே அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, அது ரோடு சம்மந்தமாக அவங்க டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியில் நடக்கிற முறைகேடு, இப்படி எண்ணற்ற மனுக்களை இந்த மக்களுக்காக எவ்வளோ குரல் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம மக்கள், அதாவது எங்கெங்கே நம்ம ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்கெல்லாம் போய் பயணித்து அவங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அத்தனையும் மனு மூலமாகவோ நேரடியாகவோ வலைதளம் மூலமாகவோ நான் குரல் கொடுத்து வர்றேன். கிட்டத்தட்ட 100க்கு மனுக்கள் மேல் பெட்டிஷனில் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் நான் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எனக்கு பாதுகாப்பு ரொம்ப குறைபாடாக இருக்குது. இத்தனை மிகப்பெரிய கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய பிரச்சனைலாம் நான் கேள்வி கேட்கறதுனால இந்த FL2 licence உள்ள அரசு அனுமதி பெற்ற FL2 licence, அதாவது எப்படின்னா தனியார் பார்கள் நடக்கிற முறைகேடு, இப்போ எவ்வளோ எண்ணற்ற இதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒரு பாதுகாப்பு இங்கே இல்லை. எனக்கு ஒரு வாரமாக எனக்கு அச்சுறுத்தல், கொலை மிரட்டல், இப்படி வண்டி, அதாவது வண்டி நம்பர் இல்லாத வண்டி என்னை ஃபாலோ பண்ணுது, இப்படி நிறையா என் குடும்பத்துக்கும் எனக்கு நிறைய மிரட்டல் வந்து அதையும் தாண்டி இன்னமும் இன்னைக்கு வரையும் நான் செயல்பட்டு இருக்கேன்னா அதுக்கு எதுனா அந்த மக்கள் எனக்கு கொடுக்குற அந்த அங்கீகாரம், சமூக ஆர்வலர் அப்படின்ற ஒரு காரணத்தினால இவர் எவ்வளோ விஷயம் நம்ம கேட்டிருக்கோன்றனால தான் இன்றைக்கி எனக்கு இந்த மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கி சமூக விரோதிகள் வந்து எனக்கு ரொம்ப வாழ விடாமல் பண்ணிக்கிறாங்க. என் குடும்பத்தையும் சரி என்னையும் சரி. இன்றைக்கி நடக்கிற அத்தனை அநியாயத்தை நான் தட்டி கேட்கறதுனால என்னால் அவங்களுக்கு வர வேண்டிய பல கோடி ரூபாய் வராமல் போய் உயிர் கட்ட முடியாத அளவுக்கு அவன் செஞ்சிடறான், இவன் நிறையா பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கிறான், அந்த கனிம கொள்ளையை தடுத்துக்கிறதுக்கு மெயினாக இவன் செயல்படுறான், இவனை நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணுன்ற மாதிரி இங்கே நடந்துக்கிருக்கு. எனக்கு உரிய பாதுகாப்பு வேண்டி நான் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் நான் முறையாக மனு கொடுத்துருக்கேன், ரிஜிஸ்டர் போஸ்ட்லேயும் நான் அனுப்பியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கலெக்டர் மேல்ட்டையும் நான் முறையாக மனு கொடுத்துருக்கேன், ரிஜிஸ்டர் போஸ்ட்லேயும் நான் அனுப்பியிருக்கேன். இவ்வளோ நடந்து எனக்கு எந்த பாதுகாப்பும் எந்த காவல்துறையிலிருந்தோ எனக்கு எந்த இதுலேருந்து எனக்கு எந்த உதவியும் வழங்கலை. எனக்கு உரிய பாதுகாப்பு வேணும்னு நான் இதுக்கு ஏன் இதை நான் கேட்குறேன்னா, இதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் ஜகுபர் அலின்னு சமூக ஆர்வலர் வந்து சில தினங்களுக்கு முன்னே வெட்டி இது வண்டி ஏற்றி கொன்றிருக்காங்க. அவரும் என்ன மாதிரி ஒரு